உறவுகளை, கலங்கிய நீரை அருந்த முடியாது. அதுபோல மனம் குழம்பி இருக்கும் பொழுது தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாது. புத்தர் ஒரு முறை தனது சீடர்களுடன் அருகில் இருக்கும் ஊருக்கு நடந்து செல்கிறார்கள். ஆற்றங்கரையை அடைந்த போது அனைவரும் களைப்படைந்து இருந்தார்கள். சிறிது நேரம் அங்கே ஓய்வெடுத்துவிட்டு கிளம்பலாம் என்று முடிவு செய்து அனைவரும் ஓய்வெடுக்கிறார்கள். புத்தர் தனக்கு தாகமாக இருக்கிறது என்று சொல்லி தனது சீடரை ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வர அனுப்புகிறார். உடனே ஆற்றை நோக்கி விரைந்து செல்கிறார் சீடர். அப்பொழுதுதான் ஒரு மாட்டு வண்டி ஆற்றை கடந்தது. அதனால் தண்ணீர் கலங்கி இருந்தது. இந்த தண்ணீரை அருந்த முடியாது என்று யோசித்த சீடர் புத்தரிடம், இந்த ஆற்று நீர் குடிப்பதற்கு ஏற்றதாக இல்லை குருவே என்கிறார். புத்தர், அப்படி இருக்காது, நீ கொஞ்சம் ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் ஒரு முறை பார்த்துவிட்டு வா என்கிறார். நாம் தான் சரியாக கவனிக்கவில்லையோ? குருவே சொல்கிறார், சரியாகத்தான் இருக்கும். ஏன் நேரத்தை கடத்தி அவரின் தாகத்தை அதிகப்படுத்த வேண்டும்? உடனே சென்று நீர் எடுத்து வந்தால் குருவின் தாகம் தணிந்துவிடும். குருவின் மேல் உள்ள பக்தியால் உடனே தண்ணீர் எடுக்க செல்கிறான். போன வேகத்திலேயே திரும்பி வந்து விடுகிறான். குருவே, இப்போதும் பார்த்துவிட்டு வந்தேன், அந்த நீர் குடிப்பதற்கு ஏற்ற நீர் அல்ல என்கிறான். உன்னை ஓய்வெடுத்து விட்டுத்தானே போகச் சொன்னேன், உடனே ஏன் போக வேண்டும்? நீ அமைதியாக சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு செல் என்கிறார். குருவிற்கு நம் மீது நம்பிக்கை இல்லை போலும். சரி, அவருக்காக ஒரு முறை சென்று பார்க்கலாம் என்று அமைதியாக இருந்த சீடர் சிறிது நேரம் கடந்த பின் கிளம்பி சென்று ஆற்றை பார்த்தால் நீர் தெளிவாக இருக்கிறது. இதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த சீடர் தண்ணீரை எடுத்து வந்து புத்தரிடம் தருகிறார். குடித்து முடித்த புத்தரிடம், குருவே, ஒரு சந்தேகம், அழுக்கான நீர் எப்படி தெளிவாக மாறியது என்கிறான். அதற்கு புத்தர், நீ முதலில் தண்ணீர் எடுக்க சென்றபோது மாட்டு வண்டி ஆற்றை கடந்தது, அதனால் நீர் கலங்கி இருந்தது. நான் தண்ணீர் கேட்டதும் என்னுடைய தாகம் தீர்க்க வேண்டும் என்ற பதற்றத்தில் நீர் கலங்கி இருப்பதற்கான காரணத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. கலங்கிய நீர் போலத்தான் நம் மனமும் சில நேரங்களில் குழம்பி இருக்கும். நீர் தெளிவடைய எப்படி சிறிது நேரம் தேவைப்படுகிறதோ அதுபோலத்தான் மனம் குழம்பி இருக்கும் பொழுது பொறுமை மிக அவசியம். எந்த முடிவையும் அந்த நேரத்தில் எடுக்கக்கூடாது. நீரை அதன் போக்கில் விடும் பொழுது எப்படி சற்று நேரத்தில் தெளிந்து விடுகிறதோ அதுபோலத்தான் மனம் குழப்பத்திலும் கோபத்திலும் இருக்கும் பொழுது அதன் போக்கில் விடுங்கள். சிறிது நேரம் சென்றதும் தானே தெளிவடையும். அதன் பிறகு எடுக்கும் முடிவுகள் சரியாக இருக்கும் என்று புத்தர் சொல்கிறார். உண்மைதானே உறவுகளே? எதையும் செய்யும் முன் பொறுமையாக யோசித்து முடிவெடுங்கள்.